Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த, 155 ரோது பரி, பொபினி. Paris சுற்றுவட்ட வீதி பெரிஃபெரிக் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இரவு நேரத்தில் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸின் பெரிஃபெரிக் வீதிகள் பல சுரங்கப்பாதைகள் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இரவு நேரங்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த வீதிகள் மூடப்படுகின்றன. வாகன ஓட்டுநர்கள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். Paris பெரிபெரிக்க சுற்றுச்சாலையின் பல பகுதிகள் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இரவு நேரங்களில் மூடப்படும் என வீதி போக்குவரத்து ஆணையம் அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு நகரின் போக்குவரத்து நெரிசலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது. மெட்ரோ 9, 14, ஏரியர் பே சே ஆகியவற்றில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது வீதி போக்குவரத்திலும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் வரலாற்று புகழ்பெற்ற தலைநகர் Paris இல் அமைந்துள்ள ஆக்து த்ரியோம்ப் அணையா தீபத்தை ஒருவர் அவமதித்துள்ளார். குறிப்பிட்ட அவமதிப்பு என்பது ஒரு நபர் அணையா தீபத்தில் சிகரெட் பற்ற வைத்ததன் மூலம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் Paris இல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்து த்ரியோம்ப் என்பது Paris இல் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற வரலாற்று நினைவு சின்னம். 1806ஆம் ஆண்டு நெப்போலியன் பொனபாட்டின் கட்டளையின் பேரில் இது கட்டப்பட்டது. பிரெஞ்சு படைகளின் வெற்றிகளை நினைவு கூர்வதற்காக அமைக்கப்பட்டது. 1836ஆம் ஆண்டு இது கட்டி முடிக்கப்பட்டது. ஆக்து த்ரியோம்ப் 50 மீட்டர் உயரமும் 45 மீட்டர் அகலமும் கொண்டிருக்கின்றது. ஆக்து த்ரியோம்பின் கீழ் சோல்தா அங்கனு என்ற இடத்தில் ஒரு சிப்பாய் துயில் கொள்ளும் குழி ஒன்று அமைந்திருக்கிறது. இது முதலாவது உலகப் போரில் இறந்த விவரம் அறியாத பிரெஞ்சு வீரர்களின் நினைவாக அமைக்கப்பட்டது. இந்த வீரர்கள் துயில் கொள்ளும் கல்லறை 1921ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. மேலும் இது பிரான்சின் தேசிய நினைவுச் சின்னங்களில் ஒன்றாகும். இந்த துயிலும் கல்லறை மேல் எப்பொழுதும் ஒரு தீபம் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும். அவர்கள் ஞாபகார்த்தமாக அணையாது ஒளிரும் இந்த தீபம் சக்ரே ஃபிளேம், புனித தீபம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த புனித தீபம் உலக மகா யுத்தத்தில் உயிரிழந்த வீரர்களின் நினைவாக சுடர்விட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நினைவு சின்னம் பிரான்சின் வரலாறு மற்றும் கலாசாரத்தில் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. மேலும் இது ஆண்டுதோறும் இலட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. சோல்தா அங்கனு என வர்ணிக்கப்படும் உலக மகா யுத்தத்தில் உயிர் நீத்த விவரம் அறியப்படாத பிரெஞ்சு வீரர்களின் நினைவினை போற்றும் அணையா தீபம் அவமதிப்பு செய்யப்பட்டமை பெரும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. இந்த அவமதிப்பை மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என பிரெஞ்சு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். France நாட்டின் புனித தீபமாகிய அணையா விளக்கை அவமதிப்பு செய்த செயல்பாடு ஒளிப்பதிவாக சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் பலத்த கண்டனங்கள் பதிவாகியுள்ளன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் புனித தீபமாகிய அணையா விளக்கை Paris இல் அவமதிப்பு செய்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உலக மகா யுத்தத்தில் உயிர் நீத்த விவரம் அறியப்படாத பிரெஞ்சு வீரர்களின் நினைவினை போற்றும் அணையா தீபத்தில் சிகரெட் பற்ற வைத்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த அவமதிப்பு செயல் தேசிய போர் நினைவு சின்னத்தை அவமதிப்பதாக பிரெஞ்சு அதிகாரிகள் கண்டித்துள்ளனர். இந்த சம்பவம் France முழுவதும் பெரும் கோபத்தை தூண்டியுள்ளது. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இந்த நபரின் செயலை நாகரிகமற்ற மற்றும் பரிதாபகரமானது என்று குறிப்பிட்டுள்ளார். தேசிய போர் நினைவு சின்ன அவமதிப்பை மேற்கொண்ட நபர் தனது செயல்களை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தீய செயல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி இரவு நடைபெற்றதாகவும் அந்த நபர் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிற்பகலில் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரான்சின் குடும்ப தொகை கையளிப்பு நிதியம் காஃப் ஒவ்வொரு ஆண்டும் கல்வி பருவத்திற்கு முன் குடும்பங்களுக்கு வழங்கும் பாடசாலை தொடக்க தொகை அலகேஷியோன் து ரோந்திரே ஸ்கொல ARS குறித்து மாணவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ARS 6 வயது முதல் 18 வயது வரை உள்ள மாணவர்களுக்கு வழங்கப்படும் உதவியாக இருக்கிறது. 16 வயதுக்கு மேற்பட்ட லிசே மாணவர்கள் இந்த உதவிக்கு தானாகவே தகுதி உடையவர்களாக மாறவில்லை.
இவர்களுக்கான ஊதியத்தை பெறுவதற்கு பெற்றோர் இணையத்தில் கல்வி அத்தாட்சி பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும். 2025ஆம் ஆண்டுக்கான உதவித்தொகை ஒவ்வொரு மாணவருக்கும் 462.33. இதற்கு இணையத்தினூடாக விண்ணப்பிக்கலாம். ஜூலை 15 முதல் காஃப் இணையதளத்தில் caf.fr அல்லது caf.mocomt mobile செயலியில் பெற்றோர் மோகொம்த் அந்த பகுதிக்கு சென்று பாடசாலை நிலையை உறுதிப்படுத்த வேண்டும். மாணவர்களின் பாடசாலை பெயர் உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். வருமான வரம்புகள் 2023 வருமான அடிப்படையில் ARS பெற குடும்ப வருமான விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிள்ளை 28,444, இரண்டு பிள்ளைகளானால் 35,008, மூன்று பிள்ளைகளானால் 41,572, நான்கு பிள்ளைகளானால் 48,138. இந்த தொகையில் அவர்களது வருமானம் அமைந்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் மாத இறுதியில் இந்த உதவி வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். ஒவ்வொரு ஆண்டும் 3 மில்லியனுக்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த உதவியை பெற்று வருகின்றன. பிள்ளைகள் 16-18 வயதுக்குள் இருந்தால், லிசையில் படித்தால் காஃபில் பதிவு செய்ய வேண்டியது அவசியமாகும். இல்லையெனில் 463 யூரோ வழங்கப்பட மாட்டாது. இதுவரை பதிவு செய்திருக்கவில்லை என்றால் இப்பொழுது caf.fr இணையதளத்தில் பிள்ளைகளின் கல்வி அத்தாட்சி பத்திரத்தை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, Gare du Nord முன்பாக.
பிரான்சின் தெற்கு பகுதியில் பெரும் காட்டு தீ ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 5ஆம் தேதியன்று ஏற்பட்ட பெரும் காட்டு தீயினால் 4000 ஹெக்டேய நிலம் எரிந்திருக்கிறது. இதனால் வீடுகள் சேதமடைந்துள்ளன. 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. திராட்சை தோட்டங்களிலும் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ மத்தியதரை கடலுக்கு அருகில் ஸ்பெயின் எல்லைக்கு அருகாமையில் ஆட் மாவட்ட மலைகளில் பரவியுள்ளது. இந்த பகுதியில் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளன. வறண்ட காலநிலை, வலுவான காற்று என்பனவற்றின் காரணமாக தீ வேகமாக பரவியுள்ளது. 980 தீயணைப்பு வீரர்கள், 14 விமானங்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான பணிகள் இரவு முழுவதும் நீடித்தது. ஆட் மாவட்டம் கடந்த சில ஆண்டுகளாக தீயால் பாதிக்கப்பட்டு வருகின்றது. குறைந்த மழை பொழிவு மற்றும் தடுப்பு நிலங்களான திராட்சை தோட்டங்கள் நீக்கப்பட்டதும் இதற்கு காரணமாகும் என கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் மத்தியதரை கடல் பகுதியில் காட்டுத்தீயின் தாக்கம் அதிகரித்து வருவதை எடுத்துக்காட்டுகின்றது. பிரிட்டன், France தலைவர்கள் சமீபத்தில் அறிவித்த புதிய குடியேறிகள் திரும்பப் பெறும் திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த திட்டம் பிரிட்டனுக்கு படகு வழியாக செல்லும் நபர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்புவதற்கும் பிரிட்டனுடன் தொடர்புடைய அகதிகளை ஏற்றுக்கொள்வதற்கும் வழி வகுக்கின்றது. இந்த ஒப்பந்தமானது கடந்த மாதம் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் பிரிட்டன் நாட்டிற்கான அரசுமுறை பயணத்தின் பொழுது அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து கைது நடைமுறைகள் தொடங்க உள்ளன. ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே என்ற இந்த திட்டம் படகு வழியாக பிரிட்டனுக்கு வந்தவர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்புவதற்கும் பிரிட்டனுடன் தொடர்புடைய அகதிகளை ஏற்றுக்கொள்வதற்கும் வழி வகுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்திற்கு ஐரோப்பிய ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் புதிதாக வரும் நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் எத்தனை பேர் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதை வெளிப்படையாக கூறுவதற்கும் பிரிட்டன் நாட்டின் உள்துறை அமைச்சர் கூப்பர் மறுத்திருக்கின்றார். அவ்வாறு வெளியிடப்படுவது என்பது மனித கடத்தல் கும்பல்களுக்கு செயல்பாட்டு தகவல்களை வழங்கும் என்றும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் வாரத்திற்கு 50 பேர் மட்டுமே பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. திருப்பி அனுப்பப்படும் ஒவ்வொரு நபருக்கும் பதிலாக அதே எண்ணிக்கையிலான நபர்கள் புதிய சட்டபூர்வ வழிமுறையின் மூலம் பிரிட்டனுக்கு வரலாம். ஆனால் அவர்கள் முன்பு படகுகள் வழியாக வர முயற்சி செய்திருக்க கூடாது மற்றும் கடுமையான ஆவண மற்றும் பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டு படகுகள் வழியாக வரும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த திட்டம் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு இதுவரை சுமார் 25,436 பேர் பிரிட்டனுக்கு படகு வழியாக பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியை விட 49% அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 வரை நடைமுறையில் இந்த சட்டம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.